Aditya foods அப்படின்னு லான்ச் பண்ணியிருக்கேன். என்னுடைய பெரிய பையன் பேர் ஆதித்யா. அவன் 4 months back ஒரு ஆக்சிடெண்ட்டில் he is no more, இப்போ இல்லை. அவனுடைய நினைவில் நம்ம இதை பண்ணணுன்ட்டு எனக்கு வந்து ரொம்ப ஊக்கம் கொடுத்தவன் அவன் தான். நிறையா பிக்கிள்ஸ்லாம் நிறையா செஞ்சு கொடுத்தோம். அந்த இதுலேருந்து இப்போ வந்து அவன் வந்து என்னைய கையை பிடிச்சி கூப்பிடுற மாதிரி நினச்சிண்டு நான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ நான் எப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, குழந்தைங்களும் அதை சாப்பிடணும், பெரியவங்களும். முன்னாடி வந்து சாம்பார் பவுடர் அப்படின்ட்டு எடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அதை எப்படி மாற்றிருக்கேன் அப்படின்னா இன்ஸ்டன்ட் சாம்பார் பவுடர். இப்போ ஒர்க்கிங் போகிறவங்களுக்கு அதை தண்ணியை ஊற்றி ஒரு ஹீட் பண்ண வேண்டியது தான். அது மாதிரி இன்ஸ்டன்ட் சட்னி, அதே மாதிரி புளியோதரை. புளியோதரைக்கு வந்து காம்போவாக என்ன பண்ணலாம் அப்படின்னா மோர் குழம்பு, அதுக்குடைய காம்பினேஷன் அது நல்லாயிருக்கும். ஸோ மோர் குழம்பையுமே நம்ம தாளிச்சு கிழிச்சு ரெடியாக இருக்கும். ஊறுகாய் ஐட்டம்ஸில் எல்லாருமே எலுமிச்சங்காய் ஊறுகாய், இந்த ஊறுகான்னு பண்ணுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதனால் மா இஞ்சி ஊறுகாய், மாகாளி கிழங்கு ஊறுகாய், மாவடு.
அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக Sruthi Herbal Laboratories ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். அதனுடைய செலிப்ரேஷன் தான் இப்போ சில்வர் ஜூப்ளி நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சில்வர் ஜூப்ளியில் 10வது பேட்ச் இன்னைக்கு அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு யார் பேச வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா Uma maheswari மசாலா பொடியெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேச நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Uma maheswari. நான் மதுரையிலேருந்து வரேன். முன்னாடி நான் வந்து 2 வருஷமாக இந்த பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து குன்றக்குடியான் அப்படின்னு பேர் கொடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ 4 மாதமாக என்னுடைய ப்ராடக்டை வந்து நான் மாற்றிருக்கேன். இப்போ வந்து அதாவது மாற்றிருக்கேங்கிறதோட புதுசாக லான்ச் பண்ணியிருக்கேன். எப்படின்னா ஆதித்யா ஃபுட்ஸ் அப்படின்னு லான்ச் பண்ணியிருக்கேன். இது ஏன் அந்த ஆதித்யா ஃபுட்ஸ் அப்படின்னு ஆரம்பித்தேன்னா, என்னுடைய பெரிய பையன் பேர் ஆதித்யா. அவன் 4 months back ஒரு ஆக்சிடெண்ட்டில் he is no more, இப்போ இல்லை. அவனுடைய நினைவில் நம்ம இதை பண்ணணுன்ட்டு எனக்கு வந்து ரொம்ப ஊக்கம் கொடுத்தவன் அவன்தான். அதாவது எப்படின்னா, ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து இது அதுன்னு சுட்டி காட்டுவாங்க. அந்த மாதிரி நான் அவனை சுட்டி காட்டி அவனுக்கு நிறையா, அதாவது அவன் பிஸ்னஸ் லைன் அவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதில் வந்து என்னையும் அதில் நுழைச்சிண்டு நிறையா பிக்கிள்ஸ்லாம் நிறையா செஞ்சு கொடுத்தோம், நிறையா பண்ணினோம்.
அந்த இதுலேருந்து இப்போ வந்து அவன் வந்து என்னைய கையை பிடிச்சி கூட்டின்னு வந்து கூப்பிட்ற மாதிரி நினச்சிண்டு நான் இதெல்லாம் செஞ்சுன்னு இருக்கேன். இப்போ நான் எப்படி பண்ணின்னு இருக்கேன் அப்படின்னா, குழந்தைங்களும் அதை சாப்பிடணும், பெரியவங்களும் எல்டர்ஸும் அதை டச் பண்ணணும், ஒர்க்கிங் போகிற உமன்ஸுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். முன்னாடி வந்து சாம்பார் பவுடர் அப்படின்ட்டு எடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அதை எப்படி மாற்றிருக்கேன் அப்படின்னா இன்ஸ்டன்ட் சாம்பார் பவுடர். இப்போ ஒர்க்கிங் போகிறவங்களுக்கு அப்படி ஒரு தாளித்து எல்லாமே கொடுத்துட்றோம் நாங்கள். அதை தண்ணியை ஊற்றி ஒரு ஹீட் பண்ண வேண்டியது தான். அந்த மாதிரி வரகு பொங்கல் அப்படின்ட்டு அதை சிறுதானியம் மில்லட் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அதை வச்சு சிறு தானியங்களை வச்சு இது பண்ணிருக்கேன். அது மாதிரி இன்ஸ்டன்ட் சட்னி, அதே மாதிரி புளியோதரை. புளியோதரைக்கு வந்து காம்போவாக என்ன பண்ணலாம் அப்படின்னா மோர் குழம்பு, அதுக்குடைய காம்பினேஷன் அது நல்லாயிருக்கும். ஸோ மோர் குழம்பையுமே நம்ம தாளிச்சு கிழிச்சு ரெடியாக இருக்கும். எண்ணெயை ஊற்ற வேண்டியது, இந்த மோர் குழம்பு பவுடரை போட வேண்டியது, ஒரு பெரட்டு, அதில் தயிரை ஊற்றினா மோர் குழம்பு ரெடி மிக்ஸ். அந்த மாதிரி ரெடி மிக்ஸ் ஐட்டம்ஸாக நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன். வத்த குழம்பு, அதே மாதிரி மிளகு குழம்பு, இந்த மாதிரி நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எங்களுடைய இதில் பருப்பு பொடி, சாம்பார் பொடி, குழம்பு தூள். குழம்பு தூளுக்கும் சாம்பார் தூளுக்கும் என்ன குழம்புனா வத்த குழம்பு வந்து அது பவுட்ரு டைப்பில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ராகி மால்ட்டு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி எங்களுடைய ஃபேமஸ் இது வந்து பருப்பு பொடி. நெய்யை ஊற்ற வேண்டியது, பருப்பு பொடியை போட வேண்டியது, சாத்தில் போட்டு ரெடியாக சாப்பிட வேண்டியது. இப்போ இருக்கிற மாடர்ன் வேர்ல்டில் எப்படி நம்ம உலகத்தை வேகமாக சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் சாப்பாடும் நல்லா தரமாக இருக்கணும். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த ஹெல்த் மிக்ஸ் மாடலை இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த காலகட்டங்களில் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், அதெல்லாம் யாரும் ஹெல்ப் பண்ணலேன்னு கிடையாது, எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறாங்க. எல்லாரும் எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தி, அவள் வந்து டீ பவுடர் இது பண்ணுறா. அதை வந்து நீங்கள் எப்படியாவது ரீல் சேல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறா. நம்ம அதை வந்து அப்படியே ரீல் சேல் பண்ணுறதுல அது என்ன வாங்கி அப்படியே கொடுக்கறதுல என்ன இருக்குது அப்படின்னு யோசித்தேன். அப்போ தான் சரி இதை நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யலாம் அப்படின்ட்டு பண்ணும் பொழுது டிப்டியாக இதை பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த இதை இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். அது மாதிரி முன்னாடி நம்ம எப்படின்னா கேட்குறவங்களுக்கு வீட்டில் அப்படியே சப்பாத்தி பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இத்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அவங்க வந்து எங்கேயோ ஒரு ஊருக்கு போகிறாங்க, ஆஹா உங்களோடதை மிஸ் பண்ணுறோமே அப்படின்னாங்க. மிஸ் பண்ணவே வேண்டாம், அதை நான் உங்களுக்கு பவுட்ரு வடிவில் கொடுக்குறேன், நீங்கள் அதை போட்டு சாப்பிட்டுக்கோங்க. அந்த மாதிரி உருவானது தான் இந்த ரெடிமிக்ஸ் ஐட்டம். இது வந்து அதே மாதிரி ஊறுகாய் ஐட்டம்ஸில் எல்லாருமே எலுமிச்சங்காய் ஊறுகாய், இந்த ஊறுகான்னு பண்ணுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதனால மா இஞ்சி ஊறுகாய், மாகாளி கிழங்கு ஊறுகாய், மா வடு அதாவது அந்த சீசனலாக பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த மாங்காய். அதே மாதிரி நாங்கள் வந்து விழா டைப்ஸில் இருக்கோம். அங்கே வந்து ஏஜ்டு பீப்புளெலாம் இருக்காங்க. அவங்க அம்மா கை வலிக்குது இது வலிக்குதுன்னா இந்தாங்க இதை சாப்பிடுங்கன்ட்டு பிரண்டையை வந்து தொக்கு மாதிரி பண்ணி பிரண்டை தொக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நார்த்தங்காய் ஊறுகாய், கிடாரங்காய் ஊறுகாய், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட். அதே மாதிரி பூண்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அரைச்சி ஊறுகாயாக இருக்கும். இது நாங்கள் வந்து முழு பூண்டை வந்து ஊறுகாயாக செஞ்சிட்ருக்கோம், முழு பூண்டு ஊறுகாய். அந்த மாதிரி நாங்கள் ரீசேலாகவும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு கல்யாணத்துக்கு அப்படின்னா எங்களுக்கு வந்து ஒரு ஊறுகாய் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாங்கள் அதை 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி ஊறுகாயாகவும் கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி புளி சாதம் போட போகிறோம் அப்படின்னா புளி காய்ச்சல் பண்ணி நாங்கள் அப்படியே 4 கிலோ 5 கிலோன்னு கொடுத்துருவோம். அவங்க அதில் அந்த மாதிரி மேரேஜுக்கெல்லாம் நாங்கள் ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதே நேரத்தில் நான் மில்லட் கிளாஸஸ் அட்டன் பண்ணேன். அதில் வந்து அவங்க அந்த லட்டு ஐட்டம்ஸ், நான் ஈஸ்வரி மேம்கிட்ட வந்து மில்லட் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அவங்க கம்பு லட்டு, கேழ்விறகு லட்டு, இந்த மாதிரி varieties laddu items, sweet items, அந்த மாதிரி கஞ்சி பவுடர், அப்புறம் ஆடட் வேல்யூ, அதாவது முருங்கைக்கீரையை வச்சு எப்படி பண்ணுறது. இப்போ வந்து முன்னாடினா முருங்கைக்கீரைனா அப்படி ஒரு அலட்சியம், இப்போ அந்த முருங்கைக்கீரையை வாங்கணும், அதை ஆயணும், அதை இது பண்ணி ஆடட் வேல்யூ ஆக்கணும் அப்படின்னு ஒரு அந்த முருங்கைக்கீரையை தொடலைன்னா கூட ஆஹா இதை தொட்டு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு இந்த மில்லட் கிளாஸில். நான் நிறையா இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஊறுகாய் ஐட்டம்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா சுத்தமான செக்கு எண்ணெயில் சுத்தமாக செஞ்சிட்ருக்கோம். இதில் எந்த இதுவும் கிடையாது. அந்த மாதிரி அந்த பவுடர், அந்த மிளகு பவுடரை அரைக்கட்டும், எதுவாகவுமே நாங்கள் வீட்டிலையே தயாரித்து, கடை பவுடரோ எதுவுமே நாங்கள் உபயோகப்படுத்துறதில்ல. எல்லாமே வீட்டின் முறையில் செஞ்சிட்ருக்கோம் நாங்கள். அதனால எங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சி திருப்பி திருப்பி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இப்போ நம்ம கொடுத்துட்டோம், அதோட நம்ம டியூட்டி முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் நாங்கள் நினைக்கவே இல்லை. அவங்களுக்கு கொடுத்தவங்கள நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு அது டேஸ்ட்டு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குது. அதே மாதிரி அந்த பொருளை கொடுக்கறதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை நாங்கள் ஒரு தடவை டேஸ்ட்டு பார்ப்போம். டேஸ்ட்டு அதாவது அந்த இதெல்லாம் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கோம் நோட்டில். இந்த இதுனா இந்த இப்போ நான் இல்லாத நேரத்தில் எங்கள் சார் இருந்தால் கூட அந்த உப்பின் அளவு, அந்த பொடியின் அளவு எல்லாமே அந்த டைரியில் மென்ஷன் பண்ணியிருப்போம் நாங்கள். அதை வச்சு அவரே ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு அந்த நோட்டில். இது வந்து என்னோட பையன் கொடுத்த ஐடியா. இது நீங்கள் எப்போ ஒன்ஸ் ஒரு இதை யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், இது யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம், மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். அது மாதிரி அதை நாங்கள் மென்ஷன் பண்ணி யார் நாங்கள் இல்லாத நேரத்தில் யார் வேணாலும் அதை செய்கிற அளவுக்கு அதை மென்ஷன் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி அதை நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அதை ஒரு தடவை டேஸ்ட்டு பார்த்து அது ஓகே அப்படின்னு எங்களுக்கு நாங்கள் சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் அதை நாங்கள் வெளியில் கொண்டு வர்றது. அந்த மாதிரி பொடி ஐட்டம்ஸை, இது ரெடிமேட் ஐட்டம்ஸை எடுத்தீங்கன்னா இப்போ குருமா, அந்த பருப்பு கடைசல், இந்த மாதிரி அது காம்போ இதில், அதாவது இப்போ மோர் குழம்பு அப்படின்னா அதுக்கு காம்போ வந்து பருப்புசுளி. நீங்கள் வெறும் பீன்ஸை மட்டும் கட் பண்ண வேண்டியது, நாங்கள் கொடுக்குற பருப்பு சுளி அப்படியே போட வேண்டியது, ஒரு பெரட்டு சாப்பிட்ற வேண்டியது. அந்த மாதிரி இப்போ இருக்கிற உலகத்தில் எல்லாமே நாங்கள் ரெடிமேட் ஐட்டம்ஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய ஆதரவு எல்லாத்துக்கும் தேவை. கண்டிப்பாக எல்லாரும் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இயற்கையோடு வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி
Uma maheswari மிக சிறப்பாக பேசினாங்க. பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தேன் நான் அவங்க பேசும்போது. என்னன்னா அவங்க கையிலேயே சமைச்சாங்க பாருங்க, இப்படி போட்டு இப்படி பண்ணலாம். ஆமா தானம்மா? அழகா அவங்க செய்யும் போதே சமையலை முழு சமையலே நம்ம பார்த்த மாதிரி இருந்தது. அழகா சொன்னாங்க. அப்புறம் ரெண்டாவது இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, டேஸ்ட் பார்த்துட்டு தான் நாங்கள் வெளியில இருக்கிறவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு. மிக சிறப்புங்க. அது எத்தனை பேர் பண்றாங்கன்னு தெரியல. ஆனா இவங்க வந்து சொன்னது ரொம்ப அழகா இருந்தது. நாங்க ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பார்ப்போம், எங்களுக்கு ஓகேன்னா தான் நாங்கள் வெளியில கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே அவங்களுடைய வயசுக்கு அவங்களுடைய அனுபவமா பேசுனது ரொம்ப சிறப்பா இருந்தது. அப்புறம் இன்னொரு விஷயம், அவங்ககிட்ட அந்த நம்ம மொழி வழக்குன்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அந்த மொழி வழக்கப்படி அவங்க வந்து பேசுனாங்க. அந்த ஊர் பாஷை அப்படியே ரொம்ப அழகா பேசுனாங்க. எனிவே அவங்களோட ப்ராடக்ட் ஏதாவது தேவைப்பட்டா நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் தரோம். தேவைப்படுறவங்க அவங்கள தொடர்பு கொண்டு வேணுன்ற ப்ராடக்ட் வாங்கிக்கிங்க. நன்றி.
Madam. Thank you ma'am.
Thank you.
எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.